எல்லா இஸ்லாமியர்களும் திருப்தியா இருக்கிறாங்களா அப்படின்னா நிச்சயமாக பல இஸ்லாமியர்களுக்கு மன வருத்தம் இருக்கிறது என்ற அது உண்மையை நான் சொல்லித்தான் ஆகணும். நான் ஏதோ பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறதுக்காக இஸ்லாமியர்கள் எல்லாம் சந்தோஷமாக வரவேற்றார்கள், மதமுருகமார்கள்லாம் வாழ்த்து தெரிவித்தார்கள் அப்படின்னு சொன்னேன்னா அது உண்மைக்கு மாறான தகவலாக தான் இருக்கும். இஸ்லாமிய மக்களுக்கான அடையாளம் என்று நினைத்து கொண்டு இந்துக்களுடைய மத அடையாளங்களை அழித்து அவருடைய அந்த கலாச்சாரங்களை பண்பாடுகளை எல்லாம் தகர்த்தெறிந்து தங்களுடைய ஆளுமையை காட்டுவதற்காக ஒரு பிரம்மாண்டமான ஒரு மசூதியை அயோத்தியில கட்டுறார். அதுதான் babar masjid.
ராமர் கோயிலை இடிச்சுட்டு தான் கட்டுறாரா?
ஆமா, முகலாயர்கள் படையெடுப்புல பாபருடைய அமைச்சராக இருந்த மீர்சாகி செய்த இந்த தவறுக்கு அது எப்படி ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் பொறுப்பேற்க முடியும்?
அங்க ஒரு கோவில் இருந்து இடிச்சு மசூதியை கட்டினாங்க அப்படின்னா இந்த வழக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பூதாகரம் ஆகிறது 1853 தான். இப்போ 300 வருஷம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு கேட்பாங்கல்ல.
அண்ணா நகர்ல இப்ப உங்க கட்டிடத்துக்கு முன்னால ஒரு பெரிய மசூதி இருக்கு. ஒரு அகழ்வாராய்ச்சி செஞ்சு அந்த மசூதியை இடிச்சுட்டு அங்க நோண்டி பாருங்க, ஏதாவது ஒரு கட்டிடம் வந்தா இது வந்து நம்பிக்கையின் அடிப்படையில இங்க கோவில் கட்டுங்கன்னு உயர் நீதிமன்றத்துல தீர்ப்பு வழங்குமா? தவறான ஒரு புரிதல், தவறான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். அன்னைக்கு அயோத்தியில் எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு 50 இஸ்லாமியர், ஒரு 100 இஸ்லாமியர் இருந்திருப்பாங்களா? 5000 பேர் தொழக்கூடிய அளவிற்கு பிரம்மாண்ட முறையில மசூதி கட்டப்படுகிறது என்றால் என்ன காரணம்? அப்ப 100 கோடி இந்துக்களுக்காக ஒரு விட்டு தரக்கூடிய மனப்பான்மை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இஸ்லாமியர்களுக்கு இருந்தது, காங்கிரஸ் அதற்கு விடல. மசூதி இடிக்கப்பட்ட பொழுது கூட காங்கிரஸ் அரசியல் செய்தது. அதே இடத்தில் நாங்கள் மீண்டும் மசூதி கட்டி தருவோம்னு அன்றைக்கு பிரதமராக இருந்த நரசிம்மராவ் பேசினாரா இல்லையா? இன்னைக்கு அதே காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லுது? ராமர் கோவில் கட்டப்பட்டதை வரவேற்கிறோம், முழுமையாக அது கட்டி முடிக்கப்பட்ட பிறகு நாங்களும் சொல்லுவோம், வழிபடுவோம். அப்ப நீங்க யாருக்கு நம்பிக்கைக்குரியவரா இருக்கிறீங்க? திமுகவுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி பேசுகிறார், நாங்க வந்து ராமர் கோவிலுடைய அந்த வழிபாட்டுக்கு எதிரானவர்கள் இல்லை, ஆனா babar masjid இடிச்சதை ஏத்துக்க முடியாது. என்ன சொல்ல வரீங்க நீங்க? அப்போ இந்த இரட்டை நிலைப்பாடு பிஜேபிக்கு கிடையாது. இதெல்லாம் ஒரு பெரிய நல்லிணக்கத்திற்கான அடையாளம். எவ்வளவு காலம் தான் ஒரு நெருப்பை பற்ற வைத்துக் கொண்டு ரெண்டு சமூகத்தை வந்து அப்படியே தூவம் போட்டு வளர்த்து கொண்டே இருக்கு.
இல்லை, அதை வளர்க்கிறதே நீங்க பாஜக தாங்கிறாங்கல்ல.
காசியும் மதுராவும் இந்து கோவில்களை ஒரு பாகத்தை இடித்து விட்டு அதன் அடிப்படையில் தான் இங்கு மசூதி கட்டப்பட்டது என்ற பேச்சு இப்ப 20 வருஷமா பேசப்படுதா, 50 வருஷமா பேசப்படுதா? உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, வரலாற்று தரவுகளே இல்லையா?
பிரச்சனை அங்க இருக்கிறதே கிருஷ்ணனுடைய ஜென்ம பூமி, ராமருடைய ஜென்ம பூமி அப்படின்னு சொல்றது பிரச்சனையா, இல்லை அங்க முகலாயர்கள் கட்டினாங்க ஸோ அந்த தடயங்களே இருக்கக்கூடாதுங்கிறது பிரச்சனை.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயலாளர் திரு vellore ibrahim அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வாழ்க வளமுடன். இறைவன் அருளால் நல்லா இருக்கேன்.
ராமர் கோயில் மிக பிரம்மாண்டமான முறையில் கடந்த 22ஆம் தேதி அதற்கான பிராண பிரதிஷ்டையெல்லாம் பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையில் நடந்து அரங்கேறி இருக்கு. பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த கோவில் தொடர்பான விவகாரத்தில் அதுக்கு பின்னாடி இருந்த அந்த babar masjid இடிப்பாக இருக்கட்டும், அதனை தொடர்ந்து வந்த அந்த அரசியல் அப்படிங்கிறது இன்றைய வரைக்கும் மீண்டும் அது வந்து பேசப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இன்னொரு பக்கம் ராமர் கோயில் babar masjid கட்டுவதற்கு முன்பாகவே ராமர் கோயில் இருந்தது, அதை இடிச்சிட்டு தான் பாபர் வந்து ராமர் கோயிலை கட்டியிருக்கிறாரு, இதை வந்து ராமரே தன்னுடைய சுயசரிதையில் எழுதியிருக்காரு அப்படின்ற மாதிரி பாஜகவை சேர்ந்த ராம சீனிவாசன் அவர்களே வந்து சொல்கிறாரு. முதல்ல இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டையை எப்படி பார்க்குறீங்க? வரக்கூடிய தேர்தலுக்கு இதை முழுமையாக இதை வந்து இதன் மூலமாக தேர்தல் ஆதாயம் தேர்வதற்காக பண்ணுறாங்கன்ற எதிர்கட்சிகளுடைய விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஸ்ரீராம ஜென்ம பூமியில் இன்றைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில் ஒரு பெரிய அளவிற்கு ஹிந்து சமூக மக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து பிராண பிரதிஷ்டை பெருவிழா அப்படின்னு நம்ம ஊரில் சொல்கிறது இருந்தால் கும்பாபிஷேக விழா மாதிரி ஒரு சிறப்பான முறையில் கொண்டாட்டம் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. இது இந்துக்களுடைய ஒரு வழிபாட்டு நிகழ்ச்சி. ஆனால் இதை ஒரு பொது நிகழ்வாக பாரத பிரதமர் மக்கள் உணர வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வு நடப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்னால் 140 கோடி மக்களுக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறார். அது என்னன்னா, ராமர் கோவிலுடைய வழிபாடு என்பது அது ஒரு சார்பாக நின்று விடாமல் 140 கோடி மக்களும் அதை வந்து ஒரு கசப்புகளை மறந்து ஒவ்வொருவரும் தங்களுடைய இல்லங்களில் ஒரு மகிழ்ச்சியாக அகல் விளக்கு ஏற்றி நாம் எல்லாரும் ஒரு தேசத்தினுடைய ஒற்றுமைக்காக முன்னிறுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சார். அந்த கோரிக்கையை இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பெரும்பான்மையாக ஏற்காவிட்டாலும் ஓரளவு ஏற்றிருக்கிறார்கள் என்பதை நாம் ஊடகங்களில் பல்வேறு சமூக வலைதளங்களில் பார்க்க முடிகிறது. பெரும்பாலான இஸ்லாமியர்கள் வீடுகளில் அகல் விளக்கு ஏற்றிருக்கிறாங்க. கிறிஸ்தவர்களுடைய தேவாலயங்களில் அவர்களுடைய வீடுகளில் கேண்டில்னு சொல்லக்கூடிய மெழுகுவர்த்தி ஏற்றிருக்கிறாங்க. ஸோ ஒரு மாற்றம் வந்திருக்கு. இப்போ இதில் எல்லா இஸ்லாமியர்களும் திருப்தியாக இருக்கிறாங்களா அப்படின்னா நிச்சயமாக பல இஸ்லாமியர்களுக்கு மன வருத்தம் இருக்கிறது என்ற அது உண்மையை நான் சொல்லித்தான் ஆகணும். நான் ஏதோ பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறதுக்காக இஸ்லாமியர்கள் எல்லாம் சந்தோஷமாக வரவேற்றார்கள், ராம ஜென்ம பூமிக்கு மகிழ்ச்சி பொங்க இஸ்லாமிய மதமுருகமார்கள்லாம் வாழ்த்து தெரிவித்தார்கள் அப்படின்னு சொன்னேன்னா அது உண்மைக்கு மாறான தகவலாக தான் இருக்கும். ஒரு 25% இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். யாருக்கு வரலாறு தெரியுமோ, கடந்த 500 ஆண்டு காலத்திற்கு முன்னால் முகலாய படையெடுப்பில் பாபர் என்று சொல்லக்கூடிய அந்த முகலாய சாம்ராஜ்யத்தில் ஒரு மன்னராக வந்தவர் இஸ்லாமிய மக்களுக்கான அடையாளம் என்று நினைத்து கொண்டு இந்துக்களுடைய மத அடையாளங்களை அழித்து அவருடைய அந்த கலாச்சாரங்களை பண்பாடுகளை எல்லாம் தகர்த்தெறிந்து தங்களுடைய ஆளுமையை காட்டுவதற்காக ஒரு பிரம்மாண்டமான ஒரு மசூதியை அயோத்தியில கட்டுறார். அதுதான் babar masjid.
Ramar கோயிலை இடிச்சுட்டு தான் கட்டுறாரா?
ஆமா, அது வந்து இப்போ இப்படி சொல்லும் போது ஏதோ நான் கற்பனையில் சொல்றதா நீங்க நினைக்கலாம். நீங்க அயோத்திக்கு போங்க, அல்லது யார் ராமர் கோவிலை இடித்து கட்டினார் என்பதை ஏற்க மாட்டோம் என்று மறுக்கிறார்களோ அவர்கள் தயவு செய்து அயோத்திக்கு போகட்டும். இன்னைக்கு நீங்க அந்த கோவிலை எப்படி பார்க்குறீங்களோ அந்த கோவிலுக்கு அருகிலேயே ஒரு 500 மீட்டருக்கு வந்து அங்கே அகழ்வாராய்ச்சியில் எடுத்த சிலைகள், தூண்கள், பல்வேறு இடித்த அந்த இடர்பாடுகளுக்கு மத்தியில் கிடைத்த பொருட்கள், இவை அனைத்துமே அங்கே பார்வைக்காக வச்சிருக்கிறாங்க.
கோவில் தான் அப்படின்றத உறுதிப்படுத்திருக்காங்களா?
ஆமா ஆமா, உறுதிப்படுத்திட்டாங்க. அது நீங்க போன எங்க இப்போ கோவிலில் உள்ள
இல்லை, சுப்ரீம் கோர்ட்டுடைய சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்புல தெளிவாகவே மொத்தம் 1045 பக்கங்கள் கொண்ட அந்த தீர்ப்புல 597வது பக்கத்துல தெளிவான ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. அங்க தொழில்துறை ஆய்வின்படி ஒரு கட்டிடம் இருந்ததற்கான ஆதாரம் இருந்தாலும் கூட அது கோவில் தான் அப்படிங்கிறத தொழில்துறை நிரூபிக்கல, அதற்காக அது கோயில் தான் அப்படின்றதையே நம்ம ஊர்ஜிதப்படுத்திட முடியாது அப்படின்றத தெளிவுபடுத்திருக்கிறாங்க.
கோயில் இல்லைன்னு தீர்ப்பு இருக்கா?
கோவில்ங்கிறத உறுதிப்படுத்தலை இல்லை அவங்க. இல்லை, நான் என்ன சொல்றேன்னா அது என்னவாக கூட இருந்திருக்கலாம், ஆனா அவங்க உறுதிப்படுத்தாம நீங்க ஒரு விஷயத்த வந்து இதுதான் அப்படின்றத சொல்றதே ஒரு கற்பனை கட்டுக்கதைங்கிற மாதிரி தானே மாறும்.
இல்லைங்க, நான் அதை தான் நான் என்ன சொல்றேன், நான் என்ன கேட்குறேன்னா, மனசாட்சி உள்ள யாருமே அங்கே போய் பாருங்க, அங்கே கோவில் சிலைகள் இருக்குதா இல்லையான்னு தெரியும். அதே மாதிரி கோவில் தூண்கள் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, நார்மலாக இருக்காது. அதில் வந்து ஒவ்வொரு சிலைகளாக வடிக்கப்பட்டு ஒவ்வொரு தூண்கள் இருக்கும்ல, எல்லா கோவில்லையுமே இருக்கும். அந்த மாதிரியான தூண்கள் இன்றைக்குமே நீங்கள் பார்வைக்கு அங்கே பார்க்க முடியுது. அப்போ ஒரு கோவிலை இடித்துத்தான் அங்கு மசூதி கட்டியிருக்கிறார்கள். இஸ்லாமிய நம்பிக்கைப்படி ஒரு புனிதமிக்க இடம் என்று வேறு மதத்தினர் கருதினால் அந்த இடத்துல வழிபாடு செய்யக்கூடாது. இதுதான் உண்மையான நபிகள் நாயகத்தினுடைய வழிமுறையை பின்பற்றக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமியரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது முகலாயர்கள் படையெடுப்புல பாபருடைய அமைச்சராக இருந்த மீர்சாகி செய்த இந்த தவறுக்கு அது எப்படி ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் பொறுப்பேற்க முடியும்?
இல்லை, 1526 பாபர் வந்து இங்கே படையெடுக்க வராரு அப்படின்றது வரலாறு.
அவர்கள் செய்த தவறுக்கு நாங்கள் பொறுப்பேற்க வேண்டிய அவசியம் இல்லை.
1528 அந்த மசூதி கட்டப்படுது. நீங்கள் சொல்லக்கூடிய கூற்று போல அங்கே ஒரு மசூதி, அங்கே ஒரு கோவில் இருந்து மசூதியை கட்டி இடித்து மசூதியை கட்டினாங்க அப்படின்னா அப்போவே இது பெரிய அளவில் அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தின் மூலமாக இந்துக்கள் வந்து கடுமையான முறையில் எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்க. இது இந்த வழக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பூதாகரம் ஆகிறது 1853 தான். இப்போ 300 வருஷம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு கேட்பாங்கல்ல.
இப்போ உங்களுடைய நியாயமான கேள்விக்கு நான் ஒரு பதில் சொல்றேன். முகலாயர்களுடைய ஒரு ஆளுமை மிக்க படை இருக்கிறது. அவர்கள் வந்து எதிர்த்தவர்களை எல்லாம் கொன்றொழிக்கிறார்கள், மிகப்பெரிய அளவுக்கு சூறையாற்றுறாங்க, மிகப்பெரிய அளவிற்கு மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. அப்போ எப்படி களத்தில் நின்று போராடுவாங்க? அது ஜனநாயக போராட்டம் நடத்துவதற்கு அனுமதிக்கிற ஒரு தளம் கிடையாது. உங்களுக்கு தெரியும், சூறையாட வந்தவர்களும் ஆக்கிரமிக்க வந்தவர்களும் அழிக்கிற மனநிலையில் இருப்பார்களே தவிர, சரி நீங்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்துங்க, நீங்கள் ஜனநாயக ரீதியாக போராட்டம் நடத்துங்க, இப்படியே விடுவாங்க. 500 ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் அப்படிலாம் எதிர்பார்க்க முடியாது.
அந்த அளவுக்கு கடுமையான எதிர்ப்புகள் இருந்ததாக ஏதாவது அடையாளங்கள் இருக்கா, ஏதாவது தரவுகள் இருக்கான்னு கேட்குறேன்.
ஆங்கிலேயர்களே அடையாளங்களும் சரி சரி, நான் என்ன கேட்கிறேன்னா, சோமநாதர் ஆலயம் இருக்குல்ல, சோமநாதர் ஆலயத்தை யார் இடிச்சா?
எதிர்ப்புகள் வந்திருக்கும் நிச்சயமாக, எதிர்ப்புகள் வராமல் இருந்திருக்காதுல்ல.
வரலாறு இல்லையா? இப்போ நீங்க தரவுகள் கேட்குறீங்க. இந்த மாதிரி ஏராளமான ஆலயங்களை அன்றைக்கு இருந்தவர்கள் இடித்தார்கள். அது இஸ்லாமியத்தை பரப்ப வேண்டும் என்பதற்காக கிடையாது, தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்காகவும் எதிரிகளாக யார் பெரும்பான்மை மக்கள் இருக்கிறார்களோ அவர்களை அச்சத்தை விதைப்பதற்காக அவர்கள் ஆலயங்களை இடித்தார்கள். அதே மாதிரி அப்பாவி மக்களை கொன்றொழித்தார்கள். ஒரு அச்சத்தை ஏற்படுத்தினாதான் பெரும்பான்மையான மக்கள் பயப்படுவாங்க, ஒரு ஆட்சியின் கீழே வந்து இருப்பாங்க. ஏன்னா முகலாயர்கள் வந்து ஒரு பெரும் படையோட வரல, அவர்கள் வந்து ஒவ்வொரு இடங்களையும் வெல்லும் பொழுதும் அந்த மக்களை ஒரு பயத்தில் ஆழ்த்தினால் மட்டும்தான் முடியும். 1818களில் இருந்த எப்பொழுது ஆங்கிலேயர்களுடைய ஆதிக்கம் வந்ததோ அப்பொழுதே மீண்டும் இந்த ராமஜென்ம பூமி எங்களுக்கு தேவை என்ற அந்த முழக்கமும் அந்த நீதி போராட்டமும் இந்து மக்கள் மத்தியிலே வெடித்து பெரிய அளவிற்கு அண்டையிலிருந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அன்னைக்கு 1818 bjp கிடையாது, அன்னைக்கு வந்து RSS கிடையாது, எந்த ஒரு கட்டமைப்புமே கிடையாது. ஆனால் இந்துக்கள் தன்னெழுச்சியாக போராடினாங்க. எதுக்கு போராடணும்? இங்கதான் மசூதி இருக்கு, அவங்க தானே வழிபாட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு போராட தேவையில்லை. அந்த மக்களின் நீண்ட கால உரிமையை முகலாயர் இருந்த காலத்துல கேட்க முடியல, கேட்டால் கொல்லப்படுவோம், நசுக்கப்படுவோன்ற ஒரு பயம் இருந்துச்சு. ஆங்கிலேயர்கள் ஆட்சி மாறின பிறகு அவர்கள் ஒரு நீதிமன்ற சிஸ்டம் மாதிரி சில விஷயங்களை பேசலாம், சில கோரிக்கைகளை முன்வைக்கலாம் பொழுது இந்து மக்கள் சார்பாக வைத்த கோரிக்கை தான் இது எங்களுடைய ஜென்ம பூமி, எங்களுடைய ராமர் பிறந்த மண்ணாக நாங்கள் நினைக்கிறோம், எங்களுக்கு வழிபாடு செய்ய அனுமதி வேண்டும் என்று ஏறக்குறைய 500 ஆண்டு காலம், இன்னைக்கு தேதிக்கு சொல்றோம், 200 ஆண்டு காலம் சட்ட போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதனுடைய முடிவாகத்தான் உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. சரி, நான் கேட்கிறேன், அது கோவிலாக இல்லை, அது ஒண்ணுமே இல்லை, கட்டடமே இல்லை, அப்ப எப்படி உச்ச நீதிமன்றம் வந்து ராமஜென்ம பூமியில ராமர் கோவில் கட்டுங்க, பள்ளிவாசலுக்கு 5 ஏக்கர் எதுக்கு கொடுத்தாங்க?
பெரும்பான்மை சமூகத்தினுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்குறோம்னு சொல்லி தான் கொடுத்துருக்குறாங்க.
அதை தாங்க நான் கேட்கிறேன், அதை தான் நானும் கேட்கிறேங்க.
ஜட்ஜ்மெண்ட் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இல்லை, அதை வந்து நீங்கள் அப்படி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால வந்து அங்கே ராமர் கோயில் இருந்ததற்கான ஆதாரம் அப்படின்ற அடிப்படையில் அவங்க எது வரைக்கும் நிரூபிக்கவே இல்லை.
பெரும்பான்மை சமூகத்துடைய நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த தீர்ப்பை வழங்குறோம்னு சொல்றாங்க இல்லையா?
நம்பிக்கையின் அடிப்படையில் தான் கொடுத்துருக்குறாங்க.
அப்ப இந்த தீர்ப்பை முன்னுதாரணமாக கொண்டு நாட்டில் உள்ள பெரும்பான்மை சமூகமா யாரெல்லாம் இருக்கிறார்களோ இந்த தீர்ப்பை முன்னுதாரணமாக வச்சு எல்லா நீதிமன்றங்களையும் வழக்காட முடியுமா? எல்லா நீதிமன்றமும் இந்த தீர்ப்பை சொல்லுமா? அப்படி கிடையாது. இங்க ஒரு தப்பான பிரச்சாரம் என்னன்னா, பெரும்பான்மை சமூகத்தினுடைய நம்பிக்கை என்று சொல்லிவிட்டார்கள், அதனால வந்து நீதிமன்ற தரவுகளையோ ஆதாரங்களையோ இவர்கள் எதையுமே எடுத்துக்கொள்ள, அதனால நீதிமன்றமே இஸ்லாமியர்களுக்கு துரோகம் இழைத்து விட்டது என்று ஒரு தப்பான பிரச்சாரம் முன்வைக்கப்படுகிறது. பெரும்பான்மை சமூகத்தின் நம்பிக்கை என்றால் அது நேற்றைய நம்பிக்கை கிடையாது, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் உள்ள நீதி போராட்டம் கிடையாது. 200 ஆண்டுகளாக இந்த மக்கள், இந்து மக்கள் வந்து எழுச்சியோடு போராடி கொண்டே இருக்கிறார்கள் தங்களுடைய ஜென்ம பூமியை மீட்பதற்கு. 500 ஆண்டுகளுக்கு முன்னால் இழந்ததை அந்த 300 ஆண்டு ஏன் வந்து அவர்கள் போராடலாம்? 300 ஆண்டுகள் அந்த முகலாயர்களுடைய படையெடுப்பும் அவர்களுடைய ஆளுமையும் அவர்களுடைய அடக்குமுறையும் அதிகமாக இருந்ததுனால பெரிய அளவுக்கு போராட்டங்கள் தரவுகள் இல்லையே தவிர அவர்கள் அங்கங்க அங்கங்க அவர்களால் முடிந்த அந்த எதிர்பார்ப்போடு போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு அந்த போராட்டம் இன்னும் பெரும்பான்மையாக இருக்கிறது. நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு இன்னும் பெரும்பான்மையாக இருக்கிறது. அப்ப தொடர்ந்து இருக்கிற நம்பிக்கை, பல நூறு ஆண்டுகள் பல்லாயிரம் ஆண்டுகள் இருக்கிற அந்த நம்பிக்கையின் விளைவாகத்தான் நீதிமன்றம் அந்த தீர்ப்பை வழங்கியிருக்கே தவிர இங்க இருக்கிற எல்லா கோயிலுக்கும் அதான் தீர்ப்பு வழங்குமா? இங்க இருக்கிற எல்லா மசூதிக்கும் அந்த தீர்ப்பு வழங்குமா? இப்போ இங்க இருக்கிற அண்ணா நகர்ல நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அண்ணா நகர்ல இப்போ உங்க கட்டிடத்துக்கு முன்னால ஒரு பெரிய மசூதி இருக்கு. ஒரு அகழ்வாராய்ச்சி செஞ்சு அந்த மசூதியை இடிச்சுட்டு அங்க நோண்டி பாருங்க, ஏதாவது ஒரு கட்டிடம் வந்தா இது வந்து நம்பிக்கையின் அடிப்படையில இங்க கோவில் கட்டுங்கன்னு உயர் நீதிமன்றத்துல தீர்ப்பு வழங்குமா?
இப்போ 2 மசூதிகளுக்கு பிரச்சனை வந்திருக்கு தெரியுமா தெரியாதா?
பண்ண முடியாது. ஏங்க நல்ல, அதாவது அதை தான் நான் சொல்ல வரேன் பாருங்க. அதாவது காசியிலும் மதுராவிலும் இருக்கக்கூடிய மசூதிகள் என்பது முகலாயர்கள் காலத்தில் கட்டப்பட்டது.
மதுராவில் ஒரு மசூதி கையில் எடுக்கிறாங்க.
நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், 1000 வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட மசூதி கேரளாவில் இருக்கு. நீங்க இன்னைக்கு போய் பார்க்கலாம். அது அரசனுடைய பாதுகாப்போடு இன்னைக்கு மசூதியில தொழுகை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மசூதியை யாருமே சொந்தம் கொண்டாடல 1000 வருஷத்துக்கு முன்னால. ஆனா முகலாயர் காலத்துல எங்க காசி விஸ்வநாதருடைய ஆலயம் இருக்கிறதோ நீங்க போய் பாருங்க தெரியும். அந்த விஸ்வநாதர் ஆலயத்தினுடைய ஒரு பகுதி ஒட்டி இடித்து கட்டப்பட்டதை வெளிப்படையா தெரியும் உங்களுக்கு. அப்ப காசியிலும் மதுராவிலும் எங்கெல்லாம் முகலாயர்கள் படையெடுப்பு இருந்து இடித்தார்களோ அது இன்றைக்கு சர்ச்சைக்குரியதாக இருக்கிறது. அதையும் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்காகத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது இந்த தேசம். தவிர பார்லிமெண்ட்ல நாங்க மெஜாரிட்டியா இருக்கிறோம், 303 பேர் இருக்கிறோம், தீர்மானத்தை நிறைவேற்றுவோம், ஜனாதிபதி ஒப்புதலுக்கு அனுப்புவோம், அதுக்கு பிறகு நாம வந்து அந்த இடத்துல கோவில் கட்டுவோம், அப்படி முடிவெடுக்கலையே. 75 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவின் போராட்டம், சுதந்திர இந்தியாவிற்கு முன்னால் இருக்கக்கூடிய 200 ஆண்டு கால இந்துக்களின் போராட்டம், 500 ஆண்டுகளுக்கு முன்னால் இழந்ததனுடைய அந்த தவிப்புக்கள், பல்லாயிரம் ஆண்டு காலத்தினுடைய நம்பிக்கை, ராமாயணம் மகாபாரதம் இதெல்லாம் எப்ப எழுதுனது? ராமாயணம் எழுதுனது 100 வருஷத்துக்கு முன்னாலேயா, 500 வருஷத்துக்கு முன்னாலேயா, 1000 வருஷத்துக்கு முன்னாலேயா? அப்ப தொடர்ந்து இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கைகளும் சரயு நதிக்கரையில அயோத்தியில ராமர் பிறந்தார் வாழ்ந்தார் என்ற அத்தனையுமே 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த அத்தனை இதிகாசங்களிலும் இருக்கப்பட்ட இவ்வளையும் வைத்துத்தான் தீர்ப்பு சொல்லுகிறார்களே தவிர, பெரும்பான்மை சமூகம் கேட்டுட்டீங்க நீங்க நம்பிக்கை அதனால கொடுத்துட்டோம் அப்படி உச்சநீதிமன்றம் சொல்லல. அப்படி ஒருவேளை ஏற்றுக்கொண்டிருந்தால் இன்னைக்கு இந்தியா முழுக்க இதே காரணத்தை சொல்லி எல்லா வழக்குகளிலுமே போயிடலாமே. அந்த அடிப்படை கிடையாது. தவறான ஒரு புரிதல், தவறான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். இது கண்டிக்கப்பட வேண்டியது என்றுதான் நான் கருதுறேன். உண்மை நிலவரம் என்ன? உண்மையாகவே அங்கு கோவில் இடிக்கப்பட்டது, அங்கு மசூதி கட்டப்பட்டது. அன்னைக்கு அயோத்தியில் எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு 50 இஸ்லாமியர், ஒரு 100 இஸ்லாமியர் இருந்திருப்பாங்களா? அங்க எவ்வளவு பேருக்கு கட்டப்படுது? 5000 பேர் தொழக்கூடிய அளவிற்கு பிரம்மாண்ட முறையில மசூதி கட்டப்படுகிறது என்றால் என்ன காரணம்? அப்ப அவர்களுடைய ஆளுமையும் அவர்களுடைய பலத்தையும் நிரூபிப்பதற்காகத்தான் அங்கு அவ்வளவு பெரிய மசூதியை கட்டினார்களே தவிர வழிபாடு செய்வதற்காக கட்டப்பட்டது அல்ல அது. இரண்டாவது, ஒரு ஜென்ம பூமியாக அந்த மக்கள் மதிக்கிறார்கள் என்றால் தங்கள் இடிக்கப்பட்டுத்தான் அங்கு நஷ்டப்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்று அவர்கள் நினைப்பார்கள். ஆனால் அந்த இந்து மக்களுடைய உணர்வுகளை சிறுபான்மை மக்கள் புரிந்து கொள்ளணுமா இல்லையா? இஸ்லாமிய மக்கள் என்ன செய்யணும்? நபிகள் நாயகமே சொல்லியிருக்கிறாங்க, இன்னொருத்தர் புனித தலம் நினைச்சா அந்த இடத்துல வழிபாடு செய்யாதீங்கன்னு. நீங்க புனித தலமா ஜென்ம பூமியா நினைக்கிறீங்க. எப்படி எங்களுக்கு மக்கா புனித இடமோ மதீனா எப்படி புனித இடமோ அப்படி உங்களுக்கு ஒரு புனித இடமாக நீங்கள் கருதுகிறீர்கள். நாங்க விட்டு தரோம். இந்த மசூதியில் இந்த இடத்துல தொழுதா என்ன நன்மையோ அதை அரை கிலோமீட்டருக்கு பக்கத்துல ஒரு மசூதி கட்டி தொழுதாலும் அதுதான் நன்மை. அப்ப 100 கோடி இந்துக்களுக்காக ஒரு விட்டு தரக்கூடிய மனப்பான்மை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இஸ்லாமியர்களுக்கு இருந்தது, காங்கிரஸ் அதற்கு விடலை.
மசூதி இடிக்கப்பட்ட பொழுது கூட காங்கிரஸ் அரசியல் செய்தது. அதே இடத்தில் நாங்கள் மீண்டும் மசூதி கட்டி தருவோம்னு அன்றைக்கு பிரதமராக நரசிம்மராவ் பேசினாரா இல்லையா? இன்னைக்கு அதே காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லுது? ராமர் கோவில் கட்டப்பட்டதை வரவேற்கிறோம், முழுமையாக அது கட்டி முடிக்கப்பட்ட பிறகு நாங்களும் சொல்லுவோம், வழிபடுவோம். அப்ப நீங்க யாருக்கு நம்பிக்கைக்குரியவரா இருக்கிறீங்க? ராமர் கோவில் கட்டக்கூடிய நேரத்தில் எதிர்ப்பு தெரிவித்த நீங்கள், babar masjid இடிக்கப்பட்ட நேரத்தில் மீண்டும் அங்கு babar masjid கொண்டு வருவோம் என்று வாக்களித்த காங்கிரசுடைய பிரதமர் இன்றைக்கு மிகப்பெரிய முயற்சியால் இந்துக்களுடைய தன்னெழுச்சி இந்த நாடே வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்துவிட்ட பிறகு சொல்கிறார்கள், இனிமே நாம வந்து ராமஜென்ம பூமிக்கு எதிராகவோ ராமருக்கு எதிராகவோ பேசினால் இன்னும் பரிதாப நிலைக்கு காங்கிரசும் திமுகவும் போயிடும். அப்ப காங்கிரஸ் சொல்லுகிறது கட்டி முடிக்கப்பட்ட பிறகு நாங்க போவோம்னு. திமுகவுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி பேசுகிறார், நாங்க வந்து ராமர் கோவிலுடைய அந்த வழிபாட்டுக்கு எதிரானவர்கள் இல்லை, ஆனா babar masjid இடிச்சதை ஏத்துக்க முடியாது. என்ன சொல்ல வரீங்க நீங்க? அப்போ இப்ப இந்த இரட்டை நிலைப்பாடு பிஜேபிக்கு கிடையாது. நாங்கள் இஸ்லாமியர்களாக இருக்கட்டும் கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும் அவருடைய உணர்வுகளை மதிக்கிறோம். அதே நேரத்தில் பல்லாயிரம் ஆண்டுகள் இந்துக்களுடைய நம்பிக்கை ஜென்ம பூமியாக இருந்த ஒரு தலத்தை மீண்டும் கட்டி எழுப்பும் பொழுது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அதை வரவேற்க வேண்டும் என்று நினைப்பதில் என்ன தவறு இருக்கு? இதுல என்ன தவறு இருக்கு? அதனாலதான் எல்லா இடங்களையுமே நாங்களே தர்காக்கள்ல பல இடங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லோரும் வந்து அகல் விளக்கு ஏற்றணும். அதே மாதிரி தேவாலயத்துல வந்து எல்லாரும் விளக்கு ஏற்றுனாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய நல்லிணக்கத்திற்கான அடையாளம். எவ்வளவு காலம் தான் ஒரு நெருப்பை பற்ற வைத்துக் கொண்டு ரெண்டு சமூகத்தை வந்து அப்படியே தூவம் போட்டு வளர்த்து கொண்டு.
இல்லை, அதை வளர்க்கிறதே நீங்கள் பாஜக தாங்கிறாங்கல்ல.
அப்ப நான் என்ன கேட்கறேன்னா, திரும்பி கேட்ட கேள்விக்கு தான் நானும் வரணும். 1818 ஆரம்பித்தது, அன்னைக்கு பாஜக இருந்துச்சான்னு என்னுடைய கேள்வி.
இல்லை, 1818 நடந்த சம்பவத்தில் இப்போ 2023 ஒரு சர்ச்சையை கிளப்புனா இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் வந்து மீண்டும் அந்த பழைய வரலாற்றை நினச்சி அடிச்சுக்கிட்டு உழுகணும், இதனால பிரச்சனை வரணும், இதனால கலவரத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு பாஜக நினைக்கிறதுன்னு எடுத்துக்கலாம்ல.
எப்படிங்க ஏத்துக்க முடியும்? அதாவது ஒரு ஆலயத்திற்கான போராட்டத்தை தொடர்ந்து 300 ஆண்டு காலமாக சட்ட போராட்டத்தை செய்து கொண்டு வருகிறார்கள். 500 ஆண்டு காலமாக இழந்த ஒன்றை அதை எப்படி நீங்க வந்து தவறா பார்ப்பீங்க?
இல்லை, இப்போ பாபர் மசூதியை இல்லை உங்களுடைய பிரச்சனை பாபர் மசூதியோட அந்த ராமர் கோவிலோட முடிஞ்சிருச்சு அப்படின்னா இங்கே வந்து யாரும் இதை பெருசாக பேச போகிறது கிடையாது, ஓகே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லா இஸ்லாமியர்களும் வந்து அமைதி காக்கிறதுக்கு சரி ஓகே பரவாயில்ல இந்த பிரச்சனையை முடிச்சு வைப்போம் அப்படின்ற ஒரு வகையில் அவங்க வந்து அமைதியாக இருக்கிறாங்க. அந்த ஒரு அக்செப்டன்ஸை பார்க்க முடியுது. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து இதே தொடர்ந்து இப்போ மதுராவில் காசியிலையும் தொடர்ந்து நீங்கள் அது மாதிரி ஒவ்வொரு பள்ளிவாசல்களாக டார்கெட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இதை நீங்கள் சும்மா இருக்கிறவங்கள தீண்டி விடுற மாதிரி தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குற மாதிரி தானே வரும்.
காசியும் மதுராவும் இந்து கோவில்களை ஒரு பாகத்தை இடித்து விட்டு அதன் அடிப்படையில் தான் இங்கு மசூதி கட்டப்பட்டது என்ற பேச்சு இப்போ 20 வருஷமா பேசப்படுதா? 50 வருஷமா பேசப்படுதா? உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, வரலாற்று தரவுகளே இல்லையா? இது முகலாயர்களுடைய படையெடுப்பின் போதுதான் அது கட்டப்பட்டது என்ற உண்மையை யாருக்குமே தெரியாதா?
இல்லை, இப்போ பிரச்சனை முகலாய மன்னர்கள் காலகட்டத்தில் இல்லை உங்களுடைய பிரச்சனை அங்க இருக்கிறது கிருஷ்ணனுடைய ஜென்ம பூமி, ராமருடைய ஜென்ம பூமி அப்படின்னு சொல்றது பிரச்சனையா, இல்லை அங்க முகலாயர்கள் கட்டினாங்க ஸோ அந்த தடயங்களும் இருக்கக்கூடாதுங்கிறது பிரச்சனையா?
நான் கேட்பது என்னன்னா, இங்க ஏங்க, இந்துக்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய கோவிலை இடித்து விட்டு அந்த கோவிலுடைய வளாகத்தின் ஒரு பகுதியில
இல்லை தாஜ்மஹாலுக்கே சொந்தம் கொண்டாடுறீங்களே, அதான் கேட்குறேன்.
யார் சொந்தம் கொண்டாடனா?
தாஜ்மஹாலுக்கே ஒரு சில இந்து அமைப்புகள் போய் அங்கே பூஜை பண்ண போறேன்னு சொல்லி பிரச்சனை பண்றாங்க. தாஜ்மஹாலை ஷாஜகானே கட்டலைன்னு சொல்றாங்க. இப்போ முகலாய மன்னர்களுடைய நினைவு சின்னங்களை அடையாளங்களை இங்கே அழிக்கணும், அதுக்காக என்னென்ன வேலையெல்லாம் பண்ணணுமோ பண்றாங்க அப்படின்றது தான் அவங்களுடைய பார்வையா இருக்கு.
நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயலாளர். எங்க கட்சி என்ன முடிவெடுக்கிறது அப்படின்றத கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்ல முடியும். எங்களுடைய தாய் அமைப்பான RSS ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறது என்றால் இது சரியா தவறா நீங்க கேட்டீங்கன்னா நான் அதுக்கு கூட என்னால் முடிஞ்ச விளக்கங்களை நான் கொடுக்க முடியும். ஆனா போற போக்கில் பொத்தாம் பொதுவாக இந்து அமைப்புன்னு எத்தனையோ பேர் இந்து அமைப்பின் பேரை வச்சுக்கிட்டு தங்களை பிரபலித்துக் கொள்வதற்கு வேண்டுமென்றே இஸ்லாமியர் இடத்துல வம்புழுக்கிறாங்க, வேண்டுமென்றே போய் சர்ச்சில் போய் வம்புழுக்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் கண்டிக்கிறோம். அதிலெல்லாம் காவல் நிலையத்தில் அவர்களுக்கு எதிராக நாங்கள் போய் களத்தில் நிற்கிறோம்.
அண்ணாமலை சர்ச்சைக்கு போனதை சொல்றீங்களா எப்படி?
இல்லைங்க, அண்ணாமலை போனது அன்பையும் அரவணைப்பையும் காட்டுவதற்கு, மத நல்லிணக்கத்திற்காக. அதை வந்து கேடுகட்ட ஒரு சில திமுக காரர்கள் தடுத்தார்கள். ஆனா ஒரு சில பேர் இந்துத்துவா என்ற பெயரில் சர்ச்சுக்கு போய் அங்க போய் காவி கொடியை ஊண்டுவதற்கு முயற்சிக்கிறதும், இஸ்லாமியர்கள் போற வழியில போய் நீ ஜெய் ஸ்ரீராம் சொல்லக்கூடிய செய்வதும், இது வந்து இந்துத்துவா கிடையாது. தங்களை வளர்த்துக் கொள்வதற்காக தேவையற்ற ஒரு வன்முறையை உருவாக்குவதற்காக ஒரு சில தீய சக்திகள் அப்படி செய்யறாங்க.
அதுக்கு நீங்க தூபம் போடுறீங்க.
அதை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சி தான் நிக்குது. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும்.
நீங்க சொல்லக்கூடிய சில இந்துத்துவா என்ற பெயரில் இருப்பவர்கள் பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறீங்களா?
எல்லாத்துலயும் இருப்பாங்க. எல்லா மதங்களிலும் சில எக்ஸ்ட்ரீமிஸ்ட் இருக்கத்தான் செய்வாங்க. அவர்கள் எந்த மனநிலைக்கு போவாங்கன்னா, தங்களை வளர்த்துக் கொள்ள, தங்களுக்கான ஒரு நிதியை திரட்டுவதற்கு, எதிர் சமூகத்தில் உள்ள மக்களை துன்புறுத்துவதற்கு முயற்சி செய்வார்கள். அது வந்து இந்துத்துவா என்ற பெயரை பயன்படுத்தி கொண்டு ஒரு சில இந்து அமைப்புகள் என்ற பெயரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, தேவையில்லாமல் இஸ்லாமுடைய நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்துறது, கிறிஸ்துவருடைய அந்த வழிபாட்டு தலத்தில் போய் வம்பிழுக்கிறது, இந்த மாதிரியான செயலை செய்வாங்க. இதை பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்கல, ராஷ்டிரிய சுயம் சேவக் RSS அமைப்பு வந்து ஆதரிக்கல. மிக தெளிவாக இந்த பிராண பிரதிஷ்டைக்கு ஒரு நாளைக்கு முன்னால RSS தேசிய தலைவர் டாக்டர் மோகன்ஜி பகவத் சொன்ன அந்த அறிக்கையை நீங்க பாருங்க. கசப்புகளை அனைவரும் மறந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு இந்து தலைவர்களுமே வந்து எல்லோரிடத்திலும் நட்போடு பழகி அன்பை விதைக்க வேண்டும், பிரிவுகளே இருக்கக்கூடாது. இதெல்லாம் எப்ப பேசுறாங்க? அப்போ நல்லிணக்கம் தேவை என்பதை அவர்கள் முன்னெடுத்து வைக்கக்கூடிய நேரத்தில் யாரோ ஒருத்தன் தப்பா செஞ்சா உடனே அது பிஜேபி, உடனே அது RSS, நீங்க எப்படி பட்டம் கட்டலாம்? அப்ப நான் கேட்கிறேன், இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள்ல SDPI, PFI எல்லாம் இருக்கிறாங்க. PFI என்ன பண்ணாங்க? பயங்கரவாத செயல் செஞ்சாங்க, இன்னைக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. SDPI என்ன செய்யறாங்க? இந்துத்துவா என்ற இந்த சித்தாந்தத்தை சொல்லக்கூடியவர்களை தேடி தேடி கொலை செய்யறாங்க. அப்ப அப்படி கொலை செய்யக்கூடிய, பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய அவர்களை வந்து ஒரு இஸ்லாமியர்கள் செய்கிறாங்க, அப்ப ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் இப்படித்தான் மனநிலைன்னு நீங்க மொத்த இஸ்லாமியர்களை சொன்னால் அது எவ்வளவு அபாயகரமானதோ, அது எவ்வளவு அநீதியானதோ, அது மாதிரி தான் யாரோ ஒருத்தன் இந்துத்துவான்ற பெயரை வைத்துக்கொண்டு தேவையில்லாமல் இஸ்லாமியர்களை வந்து பம்புக்கு இழுத்தால் அல்லது கிறிஸ்தவர்களை துன்புறுத்தினால் அதை எப்படி ஒட்டுமொத்த RSS BJP பொறுப்பேற்கும்? பொறுப்பேற்க முடியாது.
இல்லை, இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ராமர் கோயில் திறப்பு விழா இதில் வந்து மிகப்பெரிய அளவில் பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையில் நடத்துகிறாங்க அப்படிங்கிறப்போ கிட்டத்தட்ட அரசுகளே மொத்தம் முடுக்கிவிட்டு இங்கே முழுமையாக அங்கே வந்து வேலை பார்த்துருக்குறாங்க. அப்போது ஒரு மதச்சார்பற்ற நாட்டில் ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் வந்து ஒரு பிரதமர் வந்து எப்படி நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து இப்போ திறப்பு விழா நடத்தலாம்? இதே மாதிரி நீங்கள் இப்போ இது பள்ளிவாசல் கட்டுவதாக கொடுக்கப்பட்ட அந்த இடத்துல பள்ளிவாசல் கட்டி இதே மாதிரியான ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பண்ணுவீங்களா? அதே மாதிரி தேவாலயத்துக்கு அந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பண்ணுவீங்களான்னு கேட்குறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஏன் பாரத பிரதமர் பண்ணதை ஏன் மறந்துட்டீங்க? இந்த முறை வந்து உங்களுக்கு தெரியும், கிறிஸ்துமஸ் விழாவிற்காக ஒட்டுமொத்த பிஷப்பு, அவங்க அதே மாதிரி கார்டினல்கள், அதே போன்று ஃபாதர்கள், அவங்க அத்தனை பேரையும் தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் விருந்தளித்து கிறிஸ்துவ சகோதரோடு நான் இருக்கிறேன் என்று சொன்னதோடு மட்டும் இல்லாமல் எங்களுடைய கட்சியில் உள்ள எல்லா மாநில தலைவர்களுமே அன்றைக்கு சர்ச்சுக்கு போய் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் சொல்லி அவர்களோடு வந்து நல்லிணக்கத்தோடு அந்த நாங்கள் இருக்கிறோம் என்பதை பறைசாற்ற வேண்டும் என்று கட்டளையிட்டு இவ்வளவு யார் செஞ்சா? பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தானே செஞ்சார். இஸ்லாமியர்களுடைய போற்றுதலுக்குரிய அஜ்மீர் தர்கா ஷெரீப் ராஜஸ்தான்ல இருக்கு. 10 ஆண்டுகள், இன்னைக்கும் இல்லை, 10 ஆண்டுகள் அவர் ஆட்சியில் வந்து ஒவ்வொரு வருடமுமே அதற்கான சாதர்னு சொல்லக்கூடிய அந்த போர்வையை தன்னுடைய சொந்த வருமானத்தில் அவர் வாங்கி கொடுத்து அதை ஒவ்வொரு வருடமும் அதை விழாவாக கொண்டாடி அதை அடிய வைத்து அது ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் இஸ்லாமியர்களோடு இருந்து கொண்டு தான் இருக்கிறார். அதே மாதிரி இப்போ மார்ச் மாசத்திலிருந்து அங்கே மசூதி கட்டுமான பணி அயோத்தியில நடக்க போகிறது. அந்த கட்டுமான பணிக்கும் நிச்சயமாக பாரத பிரதமருடைய வாழ்த்துக்கள் இருக்கும். நிச்சயமாக அதற்கான என்னென்ன நிச்சயமா நடக்கும்.
இந்த அளவுக்கு பிரம்மாண்ட விழா நடக்குமா?
அது பிரம்மாண்ட விழா என்பது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இது அரசு விழா கிடையாது, ஒரு தனியார் ட்ரஸ்ட், ராமச்சேத்திர ட்ரஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த ட்ரஸ்ட் தான் நடத்துறாங்க. அதுல பாரத பிரதமர் கலந்துக்கிறார். அதே மாதிரி இங்க மசூதியும் ஒரு மிகப்பெரிய ஒரு விழா நடக்கும்போது நிச்சயமாக அழைப்பு கொடுப்பார்கள். அதனால வந்து நீங்க இந்த பாகுபாடே பார்க்க தேவையில்லை. பிரதமரை பொறுத்தவரை அவர் 140 கோடி மக்களின் பிரதமர். 140 கோடி மக்கள் பல்வேறு இனம், மொழி, சமய நம்பிக்கை இருந்தாலும் அத்தனையும் அரவணைக்கிற வாழ்த்துக்கள் சொல்கிற ஒரு மிகச்சிறந்த மனிதன். அவர் ரம்ஜானுக்கும் வாழ்த்து சொல்லுவார், பக்ரீத்துக்கும் வாழ்த்து சொல்லுவார், கிறிஸ்துமஸ்க்கும் வாழ்த்து சொல்லுவார். அதே நிலையில இந்துக்களுடைய எல்லா பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லுவார். இங்க இருக்கிற ஐயா ஸ்டாலின் மாதிரி நான் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், நான் வந்து ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லுவேன்னு சொல்லி மதத்தின் அடிப்படையில் பாகுபாடு காட்டுறவர் கிடையாது. எல்லோரையும் சமமாக நினைக்கிறார், எல்லோரும் பாரத தாயின் பிள்ளையாக நினைக்கிறார். அதனால இங்கே பாகுபாடு கிடையாது. பாகுபாடு யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தான் பரிதவிக்க போகிறார்கள். இதுதான் நிதர்சன உண்மை.
இப்போ இந்தியா கூட்டணியுடைய இந்த தற்கால சூழல் அப்படிங்கிறது பல்வேறு பிளவுகள் ஏற்படக்கூடிய விஷயத்தை பார்க்க முடியுது. ஏன்னா இப்போ அறிவிப்பு ஒரு தகவல் வந்திருக்கு, வெஸ்ட் பெங்காலில் நாங்கள் தனிச்சு தான் போட்டியிடுவோம் அப்படின்னு மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறோம், ஆனால் நாங்கள் 42 தொகுதிகளையும் நாங்கள் தான் நிற்க போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை டிக்ளேர் பண்ணதாக ஒரு தகவல். இன்னொரு பக்கம் பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சி நாங்கள் தனிச்சு தான் நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு டிக்ளேர் பண்ணுறாங்க. இப்போ ஏற்கனவே இந்தியா அப்படின்ற ஒரு கூட்டணியை வந்து ஃபார்ம் பண்ணதுக்கு பிறகே வந்து 28 கட்சிகள் வந்து எல்லாம் ஒருங்கிணைஞ்சு பல்வேறு கட்ட ஆலோசனைகள்லாம் மேற்கொண்டாங்க. இப்போ வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே இங்கே வந்து சீட் ஷேரிங்கில் மிகப்பெரிய அளவில் நடைமுறை சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அதை வந்து அவங்க கன்சிடர் பண்ணி தான் இந்த முடிவை எடுக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? இது வரக்கூடிய காலங்களில் எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க?
தேர்தல் கூட்டணி என்றால் என்னங்க? ரெண்டு கட்சிகளுக்கு மத்தியில் நாங்கள் இத்தனை சீட்டு கொடுக்குறோம், நீங்கள் இத்தனை சீட்டு கொடுங்க அப்படின்ற ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது தான்.
ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்.
அப்படி எங்கே இருக்குது இங்கே ஐஎன்டிஏ கூட்டணியில்? அதாவது அவர்கள் தனித்து நிற்பார்கள், ஆனால் நாங்கள் ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கிறோம். பஞ்சாப்ல தனித்து நிற்பார்கள் ஆம் ஆத்மி, ஆனால் நாங்கள் ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கிறோம். அநேகமாக நிதிஷ்குமாரும் சொல்லிடுவார், நாங்கள் தனித்து நிற்கிறோம், ஆனால் நாங்கள் ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கிறோம். இது பெரிய குடும்பம்னா இந்த தனித்து நிற்கிற இவர்களுக்கு எதிராக காங்கிரஸ் எதிர்த்து நிற்கும். அவர்கள் சொல்லுவாங்க, நாங்கள் உங்களை எதிர்த்து நிற்கிறோம், ஆனால் நாங்களும் ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கிறோம். காமெடியா இல்லை? இதை விட ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணத்தை எங்கேயாச்சும் பார்க்க முடியுமா? கேரளாவில் கம்யூனிஸ்ட் இருக்கிறாங்க, அவங்க சொல்லுவாங்க நாங்கள் ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கிறோம், ஆனால் காங்கிரஸை எதிர்த்து நிற்போம். இந்த மாதிரியான ஒரு மூளைக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லாதவர்கள் ஒன்று கூடி ஒரு கூத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதுக்கு பேர் ஐஎன்டிஏ கூட்டணி. இந்த கூட்டணி நிச்சயமாக வெல்லாது என்பதை தாண்டி மக்களிடத்துல வெறுப்புணர்வை இவர்கள் சந்திப்பார்கள். இதுதான் நடக்கப் போகிறது. அதனால இந்த 2024 தேர்தல் என்பது பாராளுமன்றத்தில் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை பாரதிய ஜனதா கட்சி நிச்சயம் வெல்லும். இதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இன்னைக்கு எந்த பேட்டியாக இருக்கட்டும், எந்த டிவி டிபேட்டாக இருக்கட்டும், யார் பிரதமராக 2024 வருவார் அப்படின்ற பேச்சுக்கே இங்கே இடம் இல்லை. எல்லாரும் பேசுவது என்ன? எதிர்கட்சிகள் சொல்றாங்க நரேந்திர மோடி தான் பிரதமர் வருவார். இப்போ என்னதான் டிஸ்கஷன்? 300ஆ, 350ஆ, 400ஆ? இதுதான் எல்லா டிவி டிபேட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக 400 அல்லது 400 பிளஸ் கூட இந்த முறை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. வரலாற்று சாதனையாக அது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான இந்த 10 ஆண்டு கால ஆட்சிக்கு மக்கள் கொடுக்கிற அன்பளிப்பாக அது இருக்கும். அந்த ஆட்சி தொடரும் பொழுது இந்த ஐஎன்டிஏ கூட்டணி என்பது காணாமல் போய்விடும். சொல்லப்போனால் இவர்கள் பல பேர் இந்த தேர்தலுக்கு பிறகு நிச்சயமாக நாங்கள் என்டிஏ கூட்டணிக்கு வரோம்னு சொல்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.